வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் ஆடி மாதம் ஐந்தாம் தேதி இருபத்தி ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் உத்திராடம். இன்றைய திதி மாலை ஐந்து மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் வரை பௌர்ணமி, பிறகு பிரதமை. இன்றைய யோகம் அமிர்த யோகம். இன்று குரு பூர்ணிமா. நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து வரை, மாலை மூன்று பதினைந்து முதல் நான்கு பதினைந்து வரை. ராகு காலம் மாலை நான்கு முப்பது முதல் ஆறு மணி வரை. யமகண்டம் மதியம் பன்னிரண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. குளிகை மதியம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது வரை. சூலம் மேற்கு. பரிகாரம் வெள்ளம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் மிருகசீரிடம். மேஷராசி. மேஷராசிக்கு சந்திரன் இன்னைக்கு கர்மஸ்தானமான பத்தாவது இடத்துல இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. வேலை வேலைன்னு வேலையிலே ஓடிக்கிட்டே இருந்தீங்கன்னா குடும்பத்துக்காக கொஞ்சம் நேரம் ஒதுக்க முடியாம குழப்பங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. குடும்பத்தினருக்காக விட்டு கொடுத்து போறது நல்லது. அவங்களோட தேவைகளை பூர்த்தி செய்யுங்க. நான்காவது இடத்துல சூரியன் இருக்கிறதுனால டென்ஷன் அதிகமா இருக்கும். கோபத்தை குறைச்சுக்கிறது நல்லதுங்க. பெண்களுக்கு எந்த ஒரு விஷயத்திலையும் கவனத்தோட இருக்கணும். தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. வேலைக்கு முயற்சி செஞ்சவங்களுக்கு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. மாணவர்களுக்கு உங்களுடைய திறமை அடுத்தவங்களால பாராட்டப்படும். இருந்தாலும் எந்த விஷயத்திலையும் கவனத்தோட இருக்கணுங்கிறத புரிஞ்சுக்குங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு கொஞ்சம் கவனமா தாங்க இருக்கணும். எந்த வேலையை செய்யும் போதும் கொஞ்சம் கவனத்தோட எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. என்னதான் நம்ம கவனமா இருந்தாலும் சில நேரம் சில தவறுகள் வரலாம். அதனால வீண் பழிகளை சுமக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. பண விஷயத்திலையும் எச்சரிக்கையா இருக்கணும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு உங்களுடைய பண வரவுல ஏற்பட்ட தடைகள் எல்லாம் நீங்குங்க. நீங்க எதிர்பார்த்த பொருள் வரவு உங்களுக்கு தாராளமா கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. கொடுக்கல் வாங்கல் சிறப்பா இருக்கும். வட்டி தொழில் செய்யறவங்களுக்கெல்லாம் நல்ல ஏற்றமான நாள்னே சொல்லலாம். பிங்க் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க காமாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பொருளாதாரத்துல ஏற்பட்ட சிக்கல்கள் எல்லாம் விலகுங்க. மனசுல உற்சாகமான நிலை இருக்கும். கோயில் குளங்களுக்கு போய் சாமி தரிசனம் செய்வீங்க. பிரார்த்தனைகளை நிறைவேற்றக்கூடிய அமைப்பு இருக்கு. தர்ம சிந்தனை கூட இன்னைக்கு அதிகமாகவே இருக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பிங்க், சிவப்பு. அதிர்ஷ்ட எண் ஆறு ஏழு.
ரிஷபராசி. ரிஷபராசிக்கு சந்திரன் இன்னைக்கு பாகியஸ்தானமான ஒன்பதாவது இடத்துல இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. குருவும் செவ்வாயும் ராசியில இருந்து குருமங்கள யோகம் செயல்படுதுங்க. அதே மாதிரி மூன்றாவது இடத்துல சுக்கிரன் புதன் சூரியனோட சேர்க்கை. அப்ப உங்களோட பொருளாதாரத்துல எந்த பின்னடைவும் இருக்காது. குடும்ப கௌரவம் சந்தோஷம் எல்லாம் அதிகமாகவே இருக்கும். பணம் சேரும், மகிழ்ச்சியா இருப்பீங்க. தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாகவே இருக்கும். பெண்களுக்கு பண வரவு தாராளமா இருக்குங்க. காரியங்கள்ல எந்த தடையும் இல்லாம வெற்றியோட செஞ்சு முடிக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. சிலருக்கு வேலையில இருக்கிறவங்களுக்கு மேலதிகாரிகளோட ஆதரவு சிறப்பா இருக்கும். மாணவர்களுக்கு நண்பர் உறவினர் உங்களுக்கு அனுகூலமா நடந்துக்கிருவாங்க. அரசாங்க நன்மைகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரங்க காமாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல ஒரு தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. குடும்ப கௌரவம் எல்லாம் சிறப்பா இருக்கும். கொடுத்த வாக்க காப்பாத்துவீங்க. மனசுல நல்ல ஒரு உற்சாகமான சூழல் இருக்குங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க செந்திலாண்டவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நண்பர்கள் மூலமா உதவிகள் பெறக்கூடிய நல்ல நாளா இருக்குது. பெரிய மனிதர்களால சில நல்ல காரியங்கள் நடக்கும். பொருளாதாரத்துல நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குங்க. தொழிலும் நல்லபடியா நடக்கும். பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க ராஜராஜேஸ்வரிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். ஆடை ஆபரண சேர்க்கை சிலருக்கு இருக்குங்க. வீட்டுல மங்கள நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான சூழல்கள் இருக்கும். அதற்குரிய வேலைகளை பார்ப்பீங்க. உறவினரோட ஆதரவும் இன்னைக்கு சிறப்பா இருக்கும். பிங்க் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பச்சை பிங்க். அதிர்ஷ்ட எண் இரண்டு ஐந்து. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் முழுமையா இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலையும் கவனத்தோட இருக்கிறது நல்லதுங்க. தேவையில்லாத வாக்குவாதங்கள்ல ஈடுபடுறதை தவிர்க்கணும். சண்டை சச்சரவுகள்ல ஈடுபடாதீங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் பொறுமையா இருக்க வேண்டியது அவசியங்க. சில நேரம் காரிய தடைகள் இருக்கிற மாதிரி இருக்கும். இருந்தாலும் இரண்டு நாளைக்கு பிறகு அது சரியாகி நல்லபடியா முடியக்கூடிய அமைப்பு இருக்குது. கவலையை விடுங்க. பெண்களுக்கு அடுத்தவங்க விஷயத்துல தலையிடாம அமைதியா இருக்கிறது நல்லதுங்க. எடுத்தெறிஞ்சு பேசாம பேச்சுல கவனத்தோட இருங்க. மாணவர்களுக்கு வம்பு வழக்குகள் நடக்கிற இடத்துல இருந்து ஒதுங்கி இருக்கிறது நல்லதுங்க. நண்பர்கள்ட்ட கூட விட்டு கொடுத்துதான் போகணும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க ராஜராஜேஸ்வரிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு முழுமையா சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலையும் பொறுமையா கடைபிடிக்க வேண்டியது அவசியங்க. உங்களுடைய நல்ல விஷயங்களுக்கு வீட்டுல உள்ளவங்க நல்ல உறுதுணையா இருப்பாங்க. குடும்ப வருமானம் சிறப்பா இருக்கும். பிங்க் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும்.
திருவாதிரை நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல தேவையில்லாத கவலை அதிகமா இருக்குங்க. மனசு அமைதி இல்லாம இருக்கும். சிலருக்கு கடன் கொடுத்தவங்க ரொம்ப நெருக்கிற மாதிரி சூழல்கள் இருக்கும். காரியங்கள் கூடி வர்ற நேரத்துல தள்ளி போகிற மாதிரி இருக்குங்க. அதனால மனசுல ஒரு சங்கடமான சூழல் இருக்கும். எந்த ஒரு விஷயத்திலையும் பொறுமையா இருக்க வேண்டியது அவசியம். பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க சரஸ்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நடக்கிற விஷயங்கள் உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கும். இருந்தாலும் எந்த ஒரு விஷயமும் இன்னைக்கு பொறுமையா கையாளணுங்க. நடக்கிறது எல்லாமே ஸ்லோவா மெதுவா தான் நடக்கிற மாதிரி இருக்கும். பண வரவுல எந்த பிரச்சனையும் இருக்காது. பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பிங்க் பச்சை. அதிர்ஷ்ட எண் மூன்று ஐந்து. கடகராசி. கடகராசிக்கு சந்திரன் ஏழாவது இடமான களத்திர ஸ்தானத்துல இருந்து சூரியனால பார்க்கப்பட்டு பௌர்ணமி யோகத்தோட இருக்கிறது சிறப்பு. உங்களுடைய நல்ல எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறுங்க. சிலருக்கு வாகன லாபம் உண்டாகக்கூடிய அமைப்பு இருக்கு. பொருளாதாரம் சீராக இருக்கும். நல்ல உணவு கிடைக்குங்க. தட்டி போன சுபகாரியம் கூட ஓரளவு நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. கால்நடைகளால நிறைய லாபம் கிடைக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. உடல் ஆரோக்கியமும் சிறப்பா இருக்கும். பெண்களுக்கு பண வரவு எதுவா இருந்தாலும் இன்னைக்கு சிக்கல் இல்லாம உங்க கைக்கு கிடைச்சிருங்க. நீங்க தொட்டது தொடங்கக்கூடிய நாளா இருக்குது. மாணவர்களுக்கு அந்நிய பெண்கள் மூலமா ஆதாயம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. கற்ற கல்வியில இன்னைக்கு உயர்வு கிடைக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க சரஸ்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா இருக்கும். வம்பு வழக்குகள் ஏதாவது இருந்தா கூட இன்னைக்கு அது உங்களுக்கு சாதகமா நடந்து நிம்மதியை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. வெற்றி சிறப்பா இருக்கும். உங்களுடைய முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். முயற்சிகள் முழுமையா வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. பொருளாதாரத்துல நல்ல வசதியான நிலை இருக்கும். பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க விநாயக பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு ஒரு மாதிரி குழப்ப நிலையிலேயே இருப்பீங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் தீர்க்கமான முடிவெடுக்க முடியாம தடுமாறுவீங்க. கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு சலசலப்புகள் இருக்கிற மாதிரி சூழல்கள் இருக்குங்க. விட்டு கொடுத்து போறது நல்லது. பண பிரச்சனை எதுவும் இருக்காது. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உடல் ஆரோக்கியம் சிறப்பா இருக்குங்க. மனசுல நல்ல ஒரு உற்சாகமான நிலை இருக்கும். குடும்பத்துல குதூகலம் இருக்கும். குடும்ப உறவினர்களோட ஒற்றுமை சிறப்பா இருக்கும். குடும்ப வருமானம் ஆதாயம் எல்லாமே நல்லா இருக்குங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா சிவப்பு. அதிர்ஷ்ட எண் மூன்று ஐந்து.
சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு சகாயஸ்தானமான ஆறாவது இடத்துல ராசி அதிபதியோட நட்சத்திரத்துல இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. பொருளாதாரத்துல எந்த பின்னடைவும் இல்ல, நல்ல ஒரு முன்னேற்றமான சூழல் இருக்கும். ஆரோக்கியம் நல்லா இருக்கும். எதிரிகள் எல்லாம் விலகி போகக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. கடன்கள் பைசலாகும். வரவேண்டிய பண வரவு எந்த தடையும் இல்லாம தாராளமா கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. முன்னேற்றம் எல்லாம் சிறப்பா இருக்குங்க. சின்ன சின்ன தொழில் செய்யறவங்களுக்கெல்லாம் பெரிய அளவு லாபம் பார்க்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பெண்களுக்கு இன்னைக்கு வெளியூர் பிரயாணங்கள் செய்வீங்க. அந்த பிரயாணங்களால நன்மை நடக்குங்க. தூரத்து செய்திகள் எல்லாம் அனுகூலமான செய்தியா இருக்கும். மாணவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால நிறைய அனுகூலம் பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. எதிர்ப்பு சக்திகள் எல்லாம் விலகி வெகு தூரம் போகக்கூடிய நாளா இருக்குதுங்க. மக நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எந்த ஒரு விஷயத்திலையும் கவனத்தோட இருக்கணுங்க. எடுத்த காரியங்கள்ல சில நேரம் தடைகள் வரலாம். தேவையில்லாத பழி பாவத்துக்கு ஆளாகக்கூடிய அமைப்பு இருக்குது. பிரயாணங்களும் சில பிரச்சனைகளை கொடுக்கலாம். வண்டி வாகனங்கள்ல போகும்போது கவனமா இருக்கணும். ரோஸ் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பண வரவு தாராளமா இருக்குங்க. பாக்கிகள் வசூலாகும். தொட்டது துலங்கக்கூடிய நல்ல நாளா இருக்குது. வீட்டுல நல்ல ஒரு ஆரோக்கியமான சூழல் இருக்கும். நிம்மதியா உணர்வீங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க காமாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல இருந்த அழுத்தம் குறையுங்க. மனசு லேசா இருக்கிற மாதிரி இருக்கும். பயம் கவலைகள் எல்லாம் விலகி இன்னைக்கு நிம்மதியா இருப்பீங்க. உற்சாகமான மனநிலையில இருப்பீங்க. பணவரவுல ஏற்பட்ட தடைகள் எல்லாம் நீங்க உங்களோட தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகும். தான தர்மத்துல ஈடுபாடு அதிகமா இருக்குங்க. பிங்க் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை பிங்க். அதிர்ஷ்ட எண் ஒன்று ஐந்து. கன்னிராசி. கன்னிராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ஐந்தாவது இடத்துல இருந்து குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. ராசி அதிபதி பதினோராவது இடமான லாபஸ்தானத்துல இருந்து சந்திரனை பார்க்கறதுனால லாபங்கள் அதிக அளவுல இருக்குங்க. குரு பகவானும் ராசியை பார்க்கறதுனால பண வரவு தாராளமா இருக்கும். சுப நிகழ்ச்சிகள் நடைபெறக்கூடிய அமைப்பு இருக்கு. சிறந்த காரியங்களை செஞ்சு செல்வாக்கு பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. அரசியல்வாதிகளுக்கு மக்கள் மத்தியில நல்ல புகழும் பெருமையும் கிடைக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குது. பெண்களுக்கு சிலருக்கு புத்திர லாபம் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. எந்த காரியத்திலையும் உங்களோட திறமையை இன்னைக்கு வெளிப்படுத்துவீங்க. மாணவர்களுக்கு எதையுமே தலைமை தாங்கி நடத்தக்கூடிய பொறுப்பு இன்னைக்கு உங்கள்கிட்ட அதிகமா இருக்குங்க. பொறுப்புகளை உணர்ந்து செயல்படுறது நல்லது. உத்திர நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு உங்களுடைய மனசுல ஒரு லேசான தன்மை இருக்குங்க.
மனபாரம் குறையும். அலைச்சல்கள் அதிகமா இருந்தாலும் உங்களுடைய தேவைகளுக்காகவும் உங்களுடைய காரியங்கள் நடைபெறுவதற்காகவும் ஏற்பட்ட அலைச்சல் உங்களுக்கு நன்மையில முடியும். எடுத்த காரியங்களை சிறப்பா முடிச்சு நிம்மதி அடையக்கூடிய அமைப்பு இருக்கு. பிங்க் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க காமாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பண வரவு தாராளமா இருக்குங்க. நண்பர்கள் நல்ல ஒரு மதிப்பு மரியாதையோட நடந்துக்கிருவாங்க. குடும்ப கௌரவம் சிறப்பா இருக்கும். வசதி வாய்ப்புகள் எல்லாம் அதிகமாக இருக்கும். எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். குடும்பம் நல்லா ஒற்றுமையா இருக்குங்க. தட்டி போன நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. அதனால மனசு நிறைவா இருக்கும். குடும்பத்துல ஏற்பட்ட கவலைகள் எல்லாம் தீரும். சிலருக்கு அயல் நாட்டு செய்திகள் நல்ல செய்திகளா இன்னைக்கு கிடைக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு பிங்க். அதிர்ஷ்ட எண் ஒன்று ஒன்பது. துலாம் ராசி. துலாம் ராசிக்கு சந்திரன் நான்காவது இடமான சுகஸ்தானத்துல லாபஸ்தானாதிபதி சூரியனோட நட்சத்திரத்துல இருந்து சூரியனால பார்க்கப்படுறது சிறப்பு. ராசி அதிபதியான சுக்கிரனும் சூரியனும் இணைந்து இருக்கிறதுனால பொருளாதாரத்துல எந்த பின்னடைவும் இருக்காதுங்க. இருந்தாலும் தேவையில்லாத விஷயங்கள்ல தலையிடாம அமைதியா ஒதுங்கி இருக்கிறது நல்லது. சிலருக்கு அரசாங்கத்தால தொல்லைகள் வரக்கூடிய அமைப்பு இருக்கு. ஆவணங்களை எல்லாம் சரிபார்த்து வச்சுக்கணும். பெண்களுக்கு வண்டி வாகனங்கள் மூலமா பழுதுகள் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. அடிக்கடி பழுதாகி அதுக்கு செலவு செய்யக்கூடிய சூழல்கள் இருக்கு. கவனத்தோட இருங்க. மாணவர்களுக்கு நல்ல நண்பர்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. கல்வியில சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நண்பர்களால உதவிகள் அதிகமாக கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. ஆடை ஆபரண சேர்க்கை இருக்குங்க. லட்சுமி கடாட்சம் அதிகமாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. அரசு துறையில உதவியும் நல்ல ஒரு முன்னேற்றமும் இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல ஒரு விதமான கலக்க நிலை இருக்குங்க. தேவையில்லாத அலைச்சல் அதிகமாக இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு சலசலப்புகள் வரக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கு. நீங்க என்னதான் ஜாக்கிரதையா பேசினாலும் சில நேரம் அதுவே சண்டையில முடியுங்க. கவனத்தோட இருங்க. பண விஷயங்கள்லயும் எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க ஐயப்பனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நடக்கிறது எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கும். பண வரவுல எந்த தடையும் இருக்காது. காரிய தடைகள் இல்லாம சிறப்பா முடியக்கூடிய அமைப்பு இருக்கு. கொடுத்த வாக்க காப்பாத்துவீங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா நீலம். அதிர்ஷ்ட எண் நான்கு ஐந்து.
விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு தைரியஸ்தானமான மூன்றாவது இடத்துல இருக்கிறதும் சூரியன் பார்வையில பௌர்ணமி யோகத்தோட இருக்கிறதும் சிறப்பு. உங்களுடைய முயற்சிகள் முழுமையான வெற்றியை கொடுக்குங்க. தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாகவே இருக்கும். தொழில்ல நல்ல ஒரு ஏற்றமான சூழல் இருக்கும். அலுவலகத்திலையும் உயர் அதிகாரிகளோட பாராட்டை பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. உங்களுடைய திறமைக்கு நல்ல வரவேற்பு இருக்கும். பெண்களுக்கு முன்னேற்றம் சிறப்பா இருக்குங்க. எடுத்த காரியங்களை தடையில்லாம இன்னைக்கு முடிச்சு மன நிறைவடையக்கூடிய அமைப்பு இருக்கு. பொருளாதாரத்துல நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். மாணவர்களுக்கு கேட்ட இடத்துல உதவிகள் கிடைக்கும். நண்பர்களோட ஒத்துழைப்பு சிறப்பா இருக்கும். சக மாணவர்களும் இணக்கமா இருப்பாங்க. விசாக நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வம்பு வழக்குகள் நடக்கிறவங்களுக்கு உங்க உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் வரக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. கோர்ட்டு கேஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு அதிகமான மன உளைச்சலை கொடுக்காது. எடுத்த காரியங்களை இன்னைக்கு வெற்றிகரமா செஞ்சு முடிப்பீங்க. சட்ட பிரச்சனைகள் எதுவும் இருக்காதுங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க வாராகி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மறதி அதிகமா இருக்குங்க. முக்கியமான ஆவணங்கள் எல்லாம் சரிபார்த்து வச்சுக்கிறது நல்லது. பண விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருங்க. வீட்டு விஷயங்களை அடுத்தவங்க கிட்ட தேவையில்லாம பகிராதீங்க. பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல உற்சாகமான நிலை இருக்குங்க. குடும்பத்துல நல்ல கலகலப்பா இருப்பீங்க. குதூகலமான சூழல் இருக்கும். பண பிரச்சனை எதுவும் இருக்காது. உடல் ஆரோக்கியமும் சிறப்பா இருக்கும். நாள்பட்ட வியாதிகள் எல்லாம் குணமாகும். பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பச்சை ஊதா. அதிர்ஷ்ட எண் நான்கு எட்டு. தனுசு ராசி. தனுசு ராசிக்கு சந்திரன் இரண்டாவது இடமான தனஸ்தானத்துல இருந்து பௌர்ணமி யோகத்துல இருக்கிறதும் குரு பகவானால பார்க்கப்படுறதும் சிறப்பு. பொருளாதாரத்துல சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. நல்ல ஏற்றமான சூழல் இருக்கும். கொடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பா இருக்கும். சொன்ன சொல்ல காப்பாத்துவீங்க. உங்களுடைய பேச்சுல ஒரு இனிமை தெரியும். பக்குவமா பேசி காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்குங்க. உங்களுடைய கனவுகள் எல்லாம் நனவாகக்கூடிய அமைப்பு இருக்குது. பெண்களுக்கு தேவைகள் பூர்த்தியாகும். உங்களுடைய தேவைக்கேற்ற பண வசதி கையிருப்பு இருக்குங்க. அடுத்தவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய மனப்பக்குவம் இருக்கும். மாணவர்களுக்கு கல்வியில சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். ஆசிரியர்களோட நன்மதிப்பையும் பாராட்டையும் பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. மூல நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பிரயாணங்களை தேவையில்லாத பிரயாணங்களை தவிர்க்கிறது நல்லதுங்க. வண்டி வாகனங்கள்ல கவனமா இருக்கணும். செய்யற வேலைகள்ல எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. பண விஷயங்களை நீங்களே நேரடி பார்வையில வச்சுக்கோங்க. பிங்க் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தொட்டது தொடங்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க.
எல்லா விஷயத்திலையும் ஏதாவது ஒரு வகையில லாபத்தை பார்த்துருவீங்க. பண வரவு தாராளமா இருக்கும். உற்சாகமான மனநிலை இருக்குங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தர்ம சிந்தனை அதிகமாக இருக்குங்க. சிலர் பெரியவங்களுக்கு உதவி செஞ்சு அவங்களோட நன்மதிப்பை பெறுவீங்க. குடும்பத்துல நல்ல ஒரு ஒற்றுமை இருக்கும். குடும்ப வருமானமும் சிறப்பா இருக்கும். மனசுல இருந்த கவலைகள் எல்லாம் தீரும். ஆன்மீக நாட்டம் அதிகமாகவே இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஆறு. மகர ராசி. மகர ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ராசியில இருந்து பௌர்ணமி யோகத்தோட இருக்கிறதும் குரு பகவானால பார்க்கப்படுறதும் சிறப்பு. பொருளாதாரத்துல எந்த பிரச்சனையும் இருக்காதுங்க. குடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பா இருக்கும். தேவைக்கேற்ற பண வசதிகள் கையிருப்பு இருக்கும். இருந்தாலும் ஏழாவது இடத்துல சுக்கிரன் இருக்கிறதுனால பெண்கள் விஷயத்துல கொஞ்சம் கவனத்தோடையும் எச்சரிக்கையாவும் இருக்கிறது நல்லது. வீணான பழி பாவங்களுக்கு ஆளாகக்கூடிய சூழல்கள் வரலாம். கவனத்தோட இருங்க. பெண்களுக்கு அந்நிய ஸ்திரீகள் மூலமா ஆதாயம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. இருந்தாலும் பண விவகாரங்கள்ல கவனத்தோட இருக்கணும். மாணவர்களுக்கு தீய நண்பர்களோட சகவாசத்தை விட்டு ஒழிக்கிறது நல்லதுங்க. தேவையில்லாத பழக்க வழக்கங்கள்ல ஈடுபடக்கூடிய அமைப்பு இருக்குங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோட இருந்தீங்கன்னா பிரச்சனை எதுவும் பெருசாக இருக்காது. உத்திராட நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். உங்களுடைய குடும்ப கௌரவம் உயரக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பண வசதிகள் தாராளமா இருக்கும். மனசுல ஒரு தைரியம் அதிகமாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. மனசுல இருந்த கவலைகள் தயக்கம் எல்லாம் நீங்கி சுறுசுறுப்பா செயல்படுவீங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நண்பர்களால நல்ல உதவிகள் பெறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. நல்ல காரியங்களுக்கு அவங்களோட உதவி இன்னைக்கு பெரிய அளவுல இருக்கும். வெளிவட்டார பழக்க வழக்கம் சிறப்பா இருக்கும். பக்குவமா பேசி காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க விஷ்ணு துர்க்கைய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல இருந்த கவலைகள் எல்லாம் நீங்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. கடன்கள் பைசல் ஆகும். அடகு வச்ச நகையெல்லாம் மீட்கக்கூடிய அளவு பொருளாதார வசதி ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. மனசுல தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாகவே இருக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு சிவப்பு. அதிர்ஷ்ட எண் இரண்டு ஒன்பது. கும்பராசி. கும்பராசிக்கு சந்திரன் இன்னைக்கு விரயஸ்தானமான பனிரெண்டாவது இடத்துல இருந்தாலும் தனாதிபதியான குருவால பார்க்கப்படுறது சிறப்பு. செலவுகள் அதிகமாக இருக்குங்க. ஆனா அதெல்லாம் சுப செலவுகளா தான் இருக்கும். நல்ல காரியங்களுக்காக செலவு செய்வீங்க. பொருளாதாரத்துல நாளுக்கு நாள் வளர்ச்சி அடையக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. ஆறாவது இடத்துல இருக்கிற சூரியன் உங்களுடைய கௌரவத்தை உயர்த்துவாரு. அரசாங்க நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குது. கவலைகள் தீருங்க. பெண்களுக்கு முயற்சிகள் முழுமையான வெற்றியை கொடுக்கும். உறவினர்களால செலவு ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. மாணவர்களுக்கு இன்னைக்கு காரிய வெற்றி, நீங்க எதை எடுத்தீங்கன்னாலும் அதுல நல்ல ஒரு சகல துறைகள்லயும் வெற்றி ஏற்பட்டு சாதனை படைக்கக்கூடிய நாளா இருக்குதுங்க. அவிட்ட நட்சத்திரக்காரங்க விஷ்ணு துர்க்கைய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எடுத்த முயற்சிகள் முழுமையான வெற்றியை கொடுக்கும். மனசுல ஒரு சந்தோஷமான சூழல் இருக்குங்க. உடன்பிறப்புகளால நல்ல ஒரு நன்மைகள் அடையக்கூடிய அமைப்பு இருக்கு. ஒற்றுமை சிறப்பா இருக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க ஐயப்பனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மன உளைச்சல் அதிகமா இருக்குங்க. தேவையில்லாத கவலைகள், சிந்தனைகள் எல்லாம் இன்னைக்கு அதிகமாக இருக்கும். பண விஷயத்துல கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. சில நேரம் சில விஷயங்கள் அவமானத்தை கொடுக்கலாம், கவனமா இருங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நடக்கிறது எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு நன்மையா நடக்குங்க. எடுத்த காரியங்கள் முழுமையான வெற்றியை கொடுக்கும். சந்தோஷமான சூழல்ல இருப்பீங்க. நண்பர்களோட ஆதரவும் சிறப்பா இருக்கும். உடல் ஆரோக்கியமும் நல்லாவே இருக்கும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா மஞ்சள். அதிர்ஷ்ட எண் மூன்று நான்கு. மீனராசி. மீனராசிக்கு சந்திரன் இன்னைக்கு லாபஸ்தானமான பதினோராவது இடத்துல இருந்து ராசி அதிபதியான குரு பகவானால பார்க்கப்படுறது சிறப்பு. தொட்டது தொடங்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. பண வரவுல ஏற்பட்ட தொல்லைகள் எல்லாம் நீங்கும். மன சிக்கல்கள் நீங்கும். குடும்பம் நிம்மதியா இருக்கும். முன்னேற்றம் சிறப்பா இருக்குங்க. காரிய தடைகள் நீங்கும். கொடுத்த வாக்க காப்பாத்துவீங்க. பிரயாணங்கள் இருக்கும். பிரயாணங்களால நன்மைகள் அடையக்கூடிய அமைப்பு இருக்கு. பெண்களுக்கு மூத்த சகோதரரால நல்ல உதவிகள் கிடைக்குங்க. சகோதர ஒற்றுமை சிறப்பா இருக்கும். மாணவர்களுக்கு பிரயாணங்கள் இன்னைக்கு நன்மையை கொடுக்குங்க. சிலர் வெளியூர் வெளிநாடு பிரயாணங்கள் செய்வதற்கான அமைப்பு இருக்கு. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு சாதகமான பலன்கள் நிறையவே நடக்குங்க. குடும்ப உறுப்பினர்கள் உங்கள்கிட்ட ஒற்றுமையா இணக்கமா இருப்பாங்க. உங்களுடைய பேச்சுக்கு இன்னைக்கு மதிப்பும் மரியாதையும் அதிகமாக இருக்கும். சொன்ன வாக்க கொடுத்த வாக்க காப்பாத்தக்கூடிய அமைப்பு இருக்கு. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். ஒரு குழப்பமான மனநிலையில இருப்பீங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் முழுமையான ஈடுபாட்டோட செயல்பட முடியாத சூழல் இருக்குங்க. தயக்கம் அதிகமாக இருக்கும். உடம்புல ஒரு சோம்பேறித்தனம் அதிகமாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்திலையும் இன்னைக்கு கவனத்தோட இருக்கிறது நல்லது. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். ஆரோக்கியம் இன்னைக்கு நல்லாவே இருக்குங்க. நாள்பட்ட வியாதிகள் எல்லாம் குணமாகும். உடல்நிலையில ஏற்பட்ட பயம் விலகும். குடும்பத்துல நல்ல ஒரு உற்சாகமான சூழல் இருக்கும். பண பிரச்சனை எதுவும் இருக்காது. கேட்ட இடத்துல உதவிகள் கிடைக்கும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நீலம். அதிர்ஷ்ட எண் ஐந்து எட்டு. நன்றி. இதுவும் கடந்து போகும். நல்லதே நடக்கும்.